மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. அப்படியே கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 11_1_2026 ஆகுதுங்க. தற்பொழுது நிலவரப்படி குமரிக்கடல், அதாவது வட இலங்கை மற்றும் குமரிக்கடலில் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது வலுவிழந்து அது வந்து ஒரு சிறிய சுழற்சியாக தற்பொழுது குமரிக்கடலில் நிலை கொண்டிருக்குங்க. இது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் கிடையாது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் கிடையாது. இப்போ வந்து மழை தரக்கூடிய, நமக்கு மழை தரக்கூடிய ஒரு சிறு சுழற்சியாக தற்பொழுது குமரிக்கடலில் மையம் கொண்டிருக்கு. இந்த குமரிக்கடலில் ஒரு சுழற்சி இருந்தாலே நம்ம தமிழ்நாட்டிற்கு எப்போ வேண்டும்னாலும் மழை பெய்யும், சரிங்களா? அந்த குமரிக்கடலில் இருக்கக்கூடிய சுழற்சினால் நம்ம தமிழகத்திற்கு அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழையும் மிக கனமழையும் வலு பெற வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே இன்றைக்கும் நாளைக்கும் உஷாராக இருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப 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 கவனமாக இருங்க மக்களே, சரிங்களா? தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, சரிங்களா? தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னா மறக்காமல் குடை கொண்டு போயிருங்க. குடை, ரெயின் கோட்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்கள் கையில் இருக்கணும். குடை மற்றும் ரெயின் கோட்டு மறக்காமல் வெளியில் போனீங்கன்னா, கடைக்கு போகிறீங்க, எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா மறக்காமல் ரெயின் கோட்டு கூட நாளைக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக மழையோட தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ அடுத்து பார்க்கலாம், அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழை பொழிவு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க மக்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் நம்ம வந்து அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை கொடுத்துட்ருக்கோம். நம்ம தமிழக மக்களுக்கும் நம்ம தமிழக விவசாயிகளுக்கும் பயனுள்ள வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் பாருங்கள், பின்தொடரவும். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கிழக்கு திசை காற்று, அதாவது கிழக்கு திசை மழை தரக்கூடிய காற்று தற்பொழுது படிப்படியாக படிப்படியாக இன்னும் நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த கிழக்கு திசை காற்றால் நம்ம தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ள மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி, சென்னை மாநகர பகுதி, சென்னைக்கு தெற்கு, அதே போல் சென்னை மாநகர பகுதி, காஞ்சிபுரம், வந்தவாசி, கல்பாக்கம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம், அதே போல் பழவேற்காடு, பொன்னேரி, ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி வந்து கனமழை பதிவாகலாம். சில இடங்களில் மட்டுமே கனமழை இருக்கும். ஆனால் பரவலாக லேசான மழையும் மிதமான மழையும் பதிவாக வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. வட மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், சரிங்களா?
அதே போல் கர்நாடகா எல்லையோரத்தில் மழை எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி இன்று இரவுக்குள்ளே மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இன்று இரவுக்குள்ளே 2 முதல் ஒரு 5 சென்டிமீட்டருக்குள்ளே கிருஷ்ணகிரி, தருமபுரியில் சற்று கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கண்டிப்பாக சேலத்துக்கு மழை பெய்யும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் சேலம் மாவட்டம், அதே போல் ஆத்தூர், பெரம்பலூர், துறையூர், திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே மழை பதிவாகும். திருப்பூர், கரூர், நீலகிரி வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். நீலகிரிக்கெல்லாம் நாளைக்கு கண்டிப்பாக மழை பெய்துவிடும். நீலகிரி, கோயம்புத்தூர், நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், அதாவது தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இனி வரக்கூடிய மழை நேரங்களில் பதிவாக போது. சிறப்பாக மழை தற்பொழுது மழை மேகம் வந்து கொண்டிருக்கிறது, மேற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதனால் மேற்கு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம் முதல் கீழே கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி, அது நம்ம கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் பல்வேறு இடங்களில் சற்று கனமழை மற்றும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. மழை தொடங்கியிருக்கணும். மழை தொடங்கவில்லை என்றால் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை சிறப்பாக தொடங்க போது. தூத்துக்குடி, கோவில்பட்டி, மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல் இன்று இரவுக்குள்ளே மழை தொடங்கிவிடும். தற்பொழுது மழை மேகம் மேற்கு நோக்கி வந்துகிட்டு இருக்குங்க. இதனால் டெல்டாவில் நேற்று இரவே மழை தொடங்கியது. அந்த டெல்டாவில் மழை தொடங்கிச்சு. இதனால் அந்த டெல்டாவில் மழை தொடங்கிய மேகங்கள், டெல்டாவில் தொடங்கிய மழை மேகம் தற்பொழுது மேற்கு நோக்கி வடமேற்கு மாவட்டங்கள் நோக்கி தற்பொழுது படிப்படியாக படிப்படியாக மெல்ல நகர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயிலும் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி 7 மணிக்கு எல்லாமே டெல்டாவில் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவானது. ஆனால் ஒரு 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பல்வேறு இடங்களில் வெயில் அடிக்குது. கவனமாக கேளுங்க. என்ன சார் இது மழை வரும் நீங்கள் வெயில் அடிக்கும் கேட்பீங்க. கண்டிப்பாக வெயில் அடிப்பது ஒரு நல்லது. ஏன்னா வெயில் அடித்தாதான் அந்த தரை வெப்பம் உயரும். இப்போ தரை வெப்பம் உயர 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 என்ன ஆகும்னா மேக உற்பத்திக்கு சாதகம், மேக உற்பத்திக்கு அதிகமான சாதகம் கொடுக்குது இந்த வெயில். இந்த வெயில் இன்றைக்கு நாளைக்கு வெயில் அடிப்பது உறுதி. இன்றைக்கு நாளைக்கு வெயில் அடித்து மழை கண்டிப்பாக தரை வெப்பம் உயர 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 வெயில் வந்து அதிகமான வெயில் அடித்தாலும் கண்டிப்பாக தரை வெப்பம் உயர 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 தரை வெப்பம் உயரட்டும். ஏன்னா தரை வெப்பம் உயர்ந்தால் தான் கனமழையாக மாறும். பல்வேறு இடங்களில் மழை இல்லாமல் இருக்குது. ஸோ இப்போ குளிர்காற்று வேறு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கிழக்கு திசை காற்று குளிர்காற்று எல்லாமே சேர்ந்து நம்ம தரையில் அடிக்கக்கூடிய வெயில் வந்து அந்த வெயிலை வந்து மழையாக மாற்றப்போகுது. சரிங்களா? வெயில் அடிப்பது நல்லதுங்க. சரிங்களா? வெயில் அடிக்கிறது மழை வர நினைக்காதீங்க. வெயில் அடிப்பது இன்றைக்கும் நாளைக்கும் மழைக்கான அறிகுறி. சரிங்களா? இந்த வெயில் வந்து கண்டிப்பாக சிறப்பான மழை தரப்போகுது. வெயில் அடிப்பதை பார்த்து யாரும் அச்சப்படாதீங்க. வெயில் வந்து அடித்தாலும் அந்த வெயிலுக்கு பின் மழை வரப்போகுது. கண்டிப்பாக வெயில் அடித்து அடித்து மழை வரும். சரிங்களா? பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து வெயில் அடித்து அடித்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து மழை வரப்போகுது. கண்டிப்பாக தற்பொழுது நம்ம சுழற்சி நம்ம பக்கத்தில் தான் இருக்கிறதுனால வளிமண்டல சுழற்சி காரணமாக வளிமண்டல சுழற்சி இப்போ நம்ம தமிழகத்தில் உருவாகி வருகிறது.
இதனால் மழைக்கான சாதகம் மிக சிறப்பாக இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் மழை தொடர்வது உறுதி. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் வெயில் அடித்தாலும் கண்டிப்பாக மழை வருவது உறுதி. தற்பொழுது வங்கக்கடலிருந்து கடல் பகுதியிலிருந்து தற்பொழுது அடுத்தடுத்த மேகக்கூட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் கிழக்கு திசை காற்று நுழைய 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 நம்ம தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே நம்ம இன்றைக்கி கனமழை மற்றும் மிக கனமழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் டெல்டாவில் மழை இருக்கும். நாளைக்கும் இன்று இரவும் மழை பெய்ய போகுது. நாளை அதிகாலையும் மழை பெய்ய போகுது. இனி வரக்கூடிய மணி நேரங்களிலும் டெல்டாவில் மழை பெய்ய போகுது. அதே போல் வட மாவட்டங்களில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை எதிர்பார்க்கலாம். கடலூர், புதுச்சேரி மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் முழுவதுமே உஷாராக இருங்க. தமிழக மக்கள் எல்லாமே உஷாராக இருங்க. தமிழகம் முழுவதுமே இப்போ குமரிக்கடலில் இருக்கக்கூடிய சுழற்சியினால் கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட மாவட்டங்களுக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு சற்று கனமழை மற்றும் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கிழக்கு திசை இப்போ குளிர்காற்று வர வந்து குளிர்காற்று வராமல் கிழக்கு திசை காற்றுமே நுழைஞ்சிருந்தால் இந்நேரம் எல்லா இடங்களுக்கும் மழை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காற்று அப்படிங்கிறது ஒரு இடையூறாக கொடுத்துருக்கு. நான் அடுத்தடுத்து அறிக்கை சொல்கிறேன், விரிவாக சொல்கிறேன். இந்த எதனால் மழை பெய்ய மாட்டேங்குது, ஒரு சுழற்சி வருது, ஒரு புயல் வருது, புயல் வந்தால் கடலில் மட்டுமே மழை கொடுக்குது, ஏன் நம்ம தமிழகத்தில் மழை கொடுக்க மாட்டேங்குது, எல்லாவற்றையும் நான் அடுத்தடுத்து ஒரு விரிவாக சொல்கிறேன். ஒரு அறிக்கை லாங் வீடியோ போகிறேன், மறக்காமல் அதை பாருங்கள். இன்று இரவுக்குள்ளே நான் ரொம்ப விரிவாக நான் சொல்ல போகிறேன். ஏன் மழை பெய்ய மாட்டேங்குது, எதற்காக மழை பெய்ய மாட்டேங்குது, எல்லா காரணமும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மறக்காமல் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி மக்களே. இன்றைக்கும் நாளைக்கும் மழை தொடர்வது உறுதி. நன்றி
மக்களே. இப்போ ஒரு அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து நம்ம விவசாய பகுதி தான், நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆறு தான், ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி போகுது. இப்போ பார்த்தீங்கன்னாலே இந்த ஆறு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா தூர் வாடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கையால் பிடுங்கி போட்டது தான். இங்கே பாருங்கள். இல்லை எங்கள் இந்த இப்படி தான் இருக்கணும். ஏன்னா இப்படி இருந்தால் தான் எவ்வளோ மழை பெய்தாலும் தண்ணி வந்து ஈஸியாக போயிடும். இப்போ வந்து அடைமழை பெய்யுது, 48 மணி நேரம் தீவிரமான மழை பெய்யுது, ரெட் அலர்ட் வந்து விதிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம உடனடியாக மழை வருவதற்கு முன்னாடியே இது போன்ற ஒரு முன்னெச்சரிக்கை நம்ம எடுத்தாகணும். இது பாருங்கள், இந்த ஆறை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி ஒரே க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அடைசல் இருக்கக்கூடாது. எப்போதுமே அடைசல் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, தண்ணி அப்படியே நிற்கும். தேங்கி நிற்க நிற்க என்ன ஆகும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இது ஃபுல்லாக நிரம்பிடும். இது ஃபுல்லாக நிரம்பினாலே ஒரு பாதிப்பு ஏற்படும் நமக்கு. ஏன்னா நெல்லெல்லாம் அப்படியே அழுகிற நிலைமைக்கு ஆயிரும். இப்படி தான் தண்ணி வந்து சீராக போயிட்டே இருக்கணும். அப்போ எவ்வளோ மழை பெய்தாலும் நம்ம வந்து இந்த தூர்வாரும் பணி வந்து நம்ம செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக எல்லாருமே ஒன்று சேர்ந்து செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மழை பாதிப்பே வேலை இல்லை. இந்த தண்ணீரை வந்து மூழ்குவது, பயிர்கள் மூழ்குவது, ஸோ இதனால் ஒரு கஷ்டமான நிலை வந்து ஏற்படாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே மழை வந்துச்சுன்னா, மழை வருவதற்கு ஒரு 2 நாள் இருக்குன்னா நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து விவசாயத்தில் இருக்கக்கூடிய அந்த தூர்வாரும் பணிகள் இந்த சிறிய சிறிய ஆறுகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக தண்ணி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். மிக தெளிவாக தெரியுது தண்ணி. ஸோ இது போல் தான் இருக்கணும், சரிங்களா? மறக்காமல் உங்களோட ஏரியாவில் இது போன அடைப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் எல்லாருமே தூர்வாரும் பணிகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இப்படி தான் எடுத்தாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ தெளிவாக செஞ்சுட்டாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.